ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட கட கடன்னு ஒரு பிரண்டை துவையல் எப்படி செய்யணும்னு பார்த்துருவோமா? ரொம்ப உடலுக்கு நல்லது, எலும்புக்கெல்லாம் நல்லா பயங்கரமான ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ பிரண்டையை நல்லா பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்கோங்க. அதனுடைய 4 கார்னர்ஸையும் நல்லா வந்து பீல் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி நார் மாதிரி வரும். நீங்கள் அதை அப்படி உரித்து எடுத்தீங்கன்னா 4 மூலையிலையும் நல்லா உரித்து எடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா பிஞ்சாக எடுத்துக்கோங்க. முத்துன மாதிரி எடுத்திங்கன்னா நாக்கு அரிக்கும். ஸோ பிஞ்சாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அதாவது நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த வந்து ஒரு மாதிரி அரிக்குன்னு சொல்லுவாங்க நாக்கு. நல்லா ப்ரௌனிஷாக வர மாதிரி. இந்த பாருங்கள், இதே மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதே எண்ணெயில் நம்ம வந்து நிறைய மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி நம்ம துவையல் அரைக்க போகிறோம், பிரண்டை துவையல். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நீங்கள் பட்டை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சாரி, வரமிளகாவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வரமிளகா பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சின்ன வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அது கூடவே உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து புளி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சைஸ் புளி எடுத்திருக்கேன், லெமன் சைஸு. கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கிடையில நல்லா ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் நான் திருவி வச்சுருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ண போகிறோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிரண்டையை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் அரைக்க போகிறோம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி எடுத்து வச்சுருந்த பிரண்டையை இது கூட ஆட் பண்ண போகிறோம். இதுவும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொர கொர, ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். லைட்டாக கொர கொரப்பு தன்மை இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பிரண்டை துவையை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உடலுக்கு நல்லது, எலும்பு வளர்ச்சி நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.